அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், unit 8 தான் வந்து daily 10 questions பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம பார்க்க போகிற கொஸ்டின் வந்து பார்த்தா 10வது கொஸ்டின் தான் நம்ம போகிறோம். ஸோ கிட்டத்தட்ட 100 கொஸ்டின்ஸ் நம்ம வந்து அதில் வந்து பார்த்துட்ருக்கோங்க. ஓகேங்களா? இன்னும் ஒரு 10 கொஸ்டின்ஸ் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ எக்ஸாமுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு 200 கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். அப்படியே நம்ம இது குரூப் 2க்கும் என்ன பண்ண போகிறோம், கண்டினியூ தான் பண்ண போகிறோம். ஸோ இதை பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து பயங்கர யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். சரிங்களா? சரிங்க, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக வந்துட்டுருக்கும். ஸோ அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? சரிங்க. சரி, நம்ம லாஸ்ட் வீடியோவில் கொடுத்த கொஸ்டினுக்கான ஆன்சர் இப்போ பார்த்துலாம் பாருங்கள். கடைசி சோழ அரசனை வென்றவன் யார்? இது நமக்கு லாஸ்ட் வீடியோ கேட்டிருந்தோம். கடைசி சோழ அரசனை வென்றவன் யாருன்னு கேட்டிருந்தோம். அப்போ கடைசி சோழ அரசன் யார் அப்படின்றத வந்து பார்த்தா நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். மூன்றாம் ராஜேந்திர சோழன். யாருங்க? மூன்றாம் ராஜேந்திர சோழன் தான் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி சோழ அரசங்க. ஓகேங்களா? அப்போ அந்த மூன்றாம் ராஜேந்திர சோழனை வந்து தோற்கடித்தவர் யாருன்னா மாறவர்ம குலசேகர பாண்டியன். அப்போ பி தான் இதுக்கான ஆன்சருங்க. மாறவர்ம குலசேகர பாண்டியன் தான் இந்த கடைசி மூன்றாம் ராஜேந்திர சோழனை வந்து தோற்கடிச்சிருப்பாரு கிபி 1279. ஓகேங்களா? ஸோ இதோட என்ன ஆகிடும், சோழர் ஆட்சி முடிவடைஞ்சு அதுக்கப்புறம் பாண்டியர் ஆட்சி வந்து ஸ்டார்ட் ஆகிடும். அப்போ கடைசி சோழ அரசன்னா மூன்றாம் ராஜேந்திர சோழன். அது தோற்கடிச்சவர் யாருன்னா மாறவர்ம குலசேகர பாண்டியன். ஓகே, இந்த வீடியோக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்கள். ஒரு டெஸ்ட் போல் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு இன்னும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உள்ளாட்சி தேர்தல் முறை பற்றி குறிப்பிடும் உத்தரமேரூர் கல்வெட்டு யாருடைய காலத்துடையது? இது ரொம்ப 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 முக்கியங்க. கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கொஸ்டின்ஸ் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா ஜனவரி 26 நடந்த குடியரசு தின விழாவில் உத்தரமேரூர் அந்த குடவாளை முறை சார்ந்த இதுதான் பண்ணியிருப்பாங்க, வாகன ஊர்தியில் வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. அதனால் தயவுசெய்து வந்து இது நல்லா ஞாபகம் வச்சுங்க, இது வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ உள்ளாட்சி தேர்தல் முறையை பற்றி குறிப்பிடும் உத்தரமேரூர் கல்வெட்டு யாருடைய காலத்துடையது? ஓகேங்களா? அப்போ உத்தரமேரூர் கல்வெட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உள்ளாட்சி தேர்தலை பற்றி சொல்லுது. குடைவோலை முறை, அதாவது என்ன பண்ணுவாங்க, யார் யாரெல்லாம் உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்க போகிறாங்களோ அவங்க பேர்லாம் எழுதி ஒரு குடத்தில் போடுவாங்க. ஒரு குழந்தை எடுக்க வச்சு யார் பேர் வருதோ அவங்க உறுப்பினராக தேர்ந்தெடுப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த குடைவோலை முறையும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தல் முறையும் உத்தரமேரூர் கல்வெட்டில் கூறப்பட்டிருக்கு. அப்படி அந்த உத்தரமேரூர் கல்வெட்டு யாருடைய காலத்தை சேர்ந்தது அப்படின்னா முதலாம் பராந்தக சோழன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். அப்போ உத்தரமேரூர் கல்வெட்டு யாருடைய காலத்தை சார்ந்தது? முதலாம் பராந்தக சோழனுடைய காலத்தை வந்து சேர்ந்தது. அடுத்து செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. சோழ பேரரசில் தண்டநாயகன் என அழைக்கப்பட்டவன் யார்? சோழ பேரரசில் வந்து தண்டநாயகன் என அழைக்கப்பட்டவன் யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? படை தளபதி. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஈட்டி எறிவு, ஈட்டி வீரர்கள், வாள் சண்டை பாருங்க வாள் வீரர்கள், வில் வச்சிருக்கிறவங்க வில் வீரர்கள். ஆனால் அந்த படை தளபதி தான் நான் சொல்லுவாங்க, சேனாபதி அல்லது தண்டநாயகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தண்டநாயகன் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் யாருன்னா சோழ பேரரசில் வந்து படை தளபதி தான் தண்டநாயகன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. அடுத்து பாருங்க மூணாவது கொஸ்டின். சோழர் காலத்தில் மணி கிராமத்தார் என அழைக்கப்பட்டவர் யார்? சோழர் காலத்தில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, மணி கிராமத்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் அழைக்கப்பட்டிருப்பாங்க. அப்படி மணி கிராமத்தார் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டவர் யார்?
சூப்பர். யாருங்க? உள்நாட்டு வணிக குழு. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சோழர் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வணிகத்தை வந்து ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. அஞ்சு வண்ணத்தார், மணி கிராமத்தார் அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க. ஸோ அதாவது உள்நாட்டுக்குள்ளேயே வணிகம் செய்யக்கூடியவங்கள தான் வந்து என்ன சொல்லுவாங்க, மணி கிராமத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அஞ்சு வண்ணத்தார் அப்படின்னு என்னன்னா இவங்க கடல் கடந்து போய் வணிகம் செய்யக்கூடியவங்க. ஓகேங்களா? யாரெல்லாம் வந்து கடல் கடந்து போய் வணிகம் செய்வாங்களோ அவங்களாம் எப்படி அழைக்கப்பட்டாங்க? அஞ்சு வண்ணத்தார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்பட்டாங்க, அழைக்கப்பட்டாங்க. அப்போ மணி கிராமத்தார் அப்படின்னா உள்நாட்டில் இருக்கக்கூடிய வணிக குழு தான் மணி கிராமத்தார். அடுத்து ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க. வளஞ்சியர் குழு வெட்டிய 500 பேரேரி எனும் பாசன ஏரி எந்த மாவட்டத்தில் காணப்படுகிறது? ஓகேங்களா? ஸோ சோழர் காலத்தில் இருந்த வளஞ்சியர் அப்படின்ற ஒரு குழு இருந்திருக்குங்க. அந்த வளஞ்சியர் குழு வெட்டிய 500 பேரேரி, ஓகேங்களா? ஸோ 500 பேரேரி அப்படின்ற ஏரி வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாவட்டத்தில் காணப்படுகிறது? இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? புதுக்கோட்டை. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அந்த ஏரி எந்த மாவட்டத்தில் காணப்படுது? புதுக்கோட்டை மாவட்டத்தில் தான் வந்து காணப்படுது. அடுத்து கூற்றை கவனி. கூற்றை கவனி. ஃபர்ஸ்ட் பாருங்க, ஒரு களம் என்பது 28 கிலோ. முதலாம் ராஜராஜன் வரி வசூலை முறைப்படுத்தினார். ஒரு வேலி என்பது 65 ஏக்கர் கொண்டதாகும். ஆமாங்க, அனைத்துமே சரிங்க. டி தான் இதுக்கான ஆன்சர். எல்லாமே அங்கே சரியாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு களம், அதாவது வரியாக வசூலிக்கப்பட்ட அந்த நெல்லை தான் நம்ம என்னன்னு சொல்லுவாங்க. அந்த சோழரோட ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜராஜனோட வசூல் முறையில் வந்து பார்த்தீங்கன்னா களம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு களம் அப்படின்னா 28 கிலோ, 28 கிலோ அரிசி சேர்ந்தா தான் வந்து ஒரு களம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அழைக்கப்பட்டதுங்க. முதலாம் ராஜராஜன் தான் வரி வசூல் வந்து முறைப்படுத்தியிருப்பார். அவர் தான் ஒரு வேலினா 65 ஏக்கர் அப்படின்ற நிலைப்பாட்டை ஏற்படுத்தி அதை 100 களமாக என்ன பண்ணியிருப்பாங்க, 65 ஏக்கர் வச்சிருந்தா 100 களம் வந்து அவங்க என்ன பண்ணணும், வசூலிக்கணும் அப்படின்ற மாதிரியே வந்து கொண்டு வந்திருப்பார். ஓகேங்களா? அப்போ ஒரு வேலி அப்படின்னா 65 ஏக்கரை குறிக்கக்கூடியது. 65 ஏக்கருக்கு 100 களத்தை வந்து என்ன பண்ணுவாங்க, பயிர் வைப்பாங்க. சரிங்களா? அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்குது, அனைத்தும் சரி. அடுத்த ஆறாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. சோழ ஆட்சியில் நிலவரி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஸோ சோழ ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நிலவரி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சோழ ஆட்சியில் நிலவரியானது காணிக்கடன் என அழைக்கப்படுகிறது. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சோழ ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நிலவரி எப்படி அழைக்கப்படுதான்? காணிக்கடன். காணிக்கடன் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணப்படுது, அழைக்கப்படுது. அப்போ சீதா வந்து இதுக்கான ஆன்சர் காணிக்கடன். அடுத்து கூற்றை கவனி. கூற்றை கவனி. மூணு கூற்றுகள் பாருங்க. இந்த சோழர் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிலங்கள் வந்து வழங்கியிருப்பாங்க. அது எந்தெந்த பேரில் அழைக்கப்படுது? பிராமணர்களுக்கு கொடையாக வழங்கிய நிலம் பிரம்மதேயம், கோயில்களுக்கு கொடையாக வழங்கிய நிலம் தேவதானம், சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக வழங்கிய நிலம் பள்ளிச்சந்தம். ஆமாங்க, அனைத்துமே சரி. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பிராமணர்களுக்கு வந்து கொடையாக வழங்கிய நிலம் தான் பிரம்மதேயம் அப்படின்னாங்க. கோயில்களுக்கு கொடையாக வழங்கக்கூடிய நிலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேவதானம் அப்படின்னாங்க. சமண சமய நிறுவனங்கள் நிறுவனத்துக்கு கொடையாக வழங்கக்கூடிய நிலங்கள் வந்து பள்ளிச்சந்தம்னு அழைத்தாங்க. ஸோ எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கிறதுனால டி தான் வந்து இதுக்கான ஆன்சர்.
அடுத்து எட்டாவது கொஸ்டின், எங்கள் மக்கள் அதனை கண்டு வியப்படைவார்கள், ஆனால் அதனை அவர்களால் கட்டவும் முடியாது என குறிப்பிட்டவர். பாருங்க, இவர் வெளிநாட்டு பயணம் வந்து என்ன பண்ணியிருப்பார், இதை பார்த்துட்டு சொல்லியிருப்பார். எதை, நம்ம கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருந்த அந்த கட்டட அமைப்பை பார்த்துட்டு என்ன பண்ணியிருப்பாருங்க, அந்த நீர் மேலாண்மையை பார்த்துட்டு சொல்லியிருப்பார். என்னன்னு, எங்கள் மக்கள் வந்து இதனை கண்டு நல்லா வியப்படுவாங்க, ஆனால் ஒருபோதும் அவங்களால என்ன பண்ண முடியாது, இதை கட்டவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பதிவில் வந்து பதிவிட்டிருப்பார். யார் அப்படின்னா அல்பர்னி. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ வியந்து பார்த்து என்ன பண்ணியிருப்பார் அவர், இந்த பதிவு வந்து வச்சிருப்பார். அல்பர்னி அப்படின்றதான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பார்க்குறாங்க. Glimpses of world history, glimpses of world history என்னும் நூலின் ஆசிரியர் யார்? இது ரொம்ப முக்கியங்க. ஸோ யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஜவஹர்லால் நேரு தான் எந்த நூலில் எழுதியிருப்பார்? கிளிம்சஸ் ஆஃப் வேர்ல்டு ஹிஸ்ட்ரி அப்படின்ற நூலில் எழுதியிருப்பார். இந்த நூலில் தான் எதை குறிப்பிட்டிருப்பாருன்னா அல்பர்னி சொல்லியிருப்பார் இல்லையா, அதை குறிப்பிட்டிருப்பார். என்னது, எங்கள் மக்களுக்கு வந்து அதை கண்டு வியப்படைவாங்க, ஆனால் கட்ட தெரியாதுன்னு சொல்லிட்டு அல்பர்னி சொன்னதா இந்த நூலில் தான் யார் சொல்லியிருப்பார்? ஜவஹர்லால் நேரு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டிருப்பார். ஓகேங்களா? அடுத்து 10வது கொஸ்டின், கங்காதேவி தீக்குளித்த செய்தியும். ஓகேங்களா? ஸோ கங்காதேவி அங்க கங்காதேவி தீக்குளித்த செய்தியும் வானவன் மாதேவியார் உடன்கட்டை ஏறிய செய்தியும் உள்ள திருவாலங்காட்டு செப்பேடு. அப்போ பாருங்க, இந்த ரெண்டு செய்தி எங்கே இருக்குதான்? திருவேலங்காட்டு செப்பேடுல இருக்குதான். ஓகேங்களா? ஸோ யாரானா கொடும்பாளூர் சிற்றரசனோட மனைவி தான் கங்காதேவி, அவங்க தீ குளிச்சுட்டு இருப்பாங்க. ராசராச பேரரசனோட தாயார் தான் யாருங்க? நம்ம வானவன் மகாதேவி. சுந்தர சோழனோட மனைவி தான் வானவன் மாதேவி. இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க? உடன்கட்டை ஏறி இருப்பாங்க. இது ரெண்டு தகவலும் எங்கே இருக்குன்னா திருவேலங்காட்டு செப்பேட்டில் இருக்குது. அந்த செப்பேடு யார் காலத்தை சேர்ந்தது அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் யாருங்க? முதலாம் பராந்தக சோழன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். அதுவும் எந்த காலத்தை சேர்ந்தது? முதலாம் பராந்தக சோழன் காலத்தை வந்து தான் சேர்ந்தது. என்ன பார்த்தா உத்தரமேரூர் கல்வெட்டு, இந்த திருவேலங்காட்டு செப்பேடு இரண்டுமே முதலாம் பராந்தக காலத்தை சேர்ந்தது. அடுத்து 11வது கொஸ்டின் பாருங்க. கற்பிக்கும் ஆசிரியர், இது உங்களுக்கான கேள்வி. கற்பிக்கும் ஆசிரியர்களின் தகுதிகளை கூறும் அணியூர் கல்வெட்டு யார் காலத்தை சேர்ந்தது? அப்போ பாருங்க, ரெண்டு கொஸ்டின் அடங்கி இருக்குது பாருங்க. கற்பிக்கும் ஆசிரியர்களோட தகுதிகளை கூறும் கல்வெட்டு எதுன்னு கேட்கலாம், அணியூர் கல்வெட்டு. அது யார் காலத்தை சேர்ந்தது அப்படின்னு கேட்கலாம், ரெண்டாவது கேள்வி. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்க. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க, இல்லை வெயிட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு இதான ஆன்சர் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ நம்ம எப்பவும் போல் வேகமாக ஒரு ரிவிஷன் பண்ணிடலாம் பாருங்க. கடைசி சோழ அரசனை வென்றவர் மாறவர்ம குலசேகர பாண்டியன். உள்ளாட்சி தேர்தல் முறை பற்றி குறிப்பிடும் உத்தரமேரூர் கல்வெட்டு முதலாம் பராந்தக சோழனோட காலத்துடையது. சோழ பேரரசில் தண்டநாயகன்னா படைத்தளபதி. சோழ மணி கிராமத்தார் அப்படின்னா உள்நாட்டு வணிகக்குழு. வலஞ்சியர் குழு வெட்டிய 500 பேரேரி எங்கே இருக்குடானா புதுக்கோட்டையில் இருக்குது. இது எல்லாமே சரிங்க. ஒரு கலனா 28 கிலோ. ராஜராஜன் தான் வரி வசூலை முறைப்படுத்தியிருப்பார். ஒரு வேலினா 65 ஏக்கர். இது எல்லாமே வந்து அனைத்துமே இங்கே சரிதான். சோழ ஆட்சியில் நிலவரி எவ்வாறு அழைக்கப்பட்டது அப்படின்னா காணிக்கடன் அப்படின்னு அழைக்கப்பட்டது. பிராமணர்களுக்கு கொடையாக வழங்கிய நிலம் அப்படின்னா பிரம்மதேயம். கோயில்களுக்கு கொடையாக வழங்கிய நிலம் அப்படின்னா தேவதானம். சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக வழங்கிய நிலம்னா பள்ளிச்சந்தம். எல்லாமே இங்கே கரெக்டாக தான் இருக்குது. எங்கள் மக்கள் அதனை கண்டு வியப்படைவார்கள், ஆனால் அவர்களால் கட்டவும் முடியாது என கூறியவர் அல்பர்னி.
ஸோ எந்த நூலில் இருக்குடானா கிளிம்ஸ் ஆஃப் வேர்ல்டு ஹிஸ்ட்ரி அப்படின்னு நூலில், ஜவஹர்லால் எழுதிய நூலில் தான் அந்த தகவல் இருந்திருக்கும். அடுத்து கங்காதேவி தீக்குளித்த செய்தியும் வாழவன் மாதேவியார் உடன்கட்டை செய்த செய்தியுமான திருவேலங்காட்டு செப்பேடு யாரோட காலத்துலனா முதலாம் பராந்தக சோழர் காலத்தோடது. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத மட்டும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லும். ஸோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீக் வெயிட் பண்ணி ஆன்சர் பண்ணுறேன். ஸோ லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கூட புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. Thank you guys. இதே போல் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு சந்திக்கிறேன்.